வணக்கம், என் பேர் இளஞ்சேரன். நான் தர்மபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டம். இங்கே வந்து என்னுடைய விவசாய பண்ணை இருக்குது, ஒரு 3.5 ஏக்கரில். நான் போர் போட்டு கிட்டத்தட்ட ஒரு 7 மாதம் ஆகுது. சர்வீஸுக்காக ட்ரை பண்ணும்போது கொஞ்சம் லேட் ஆகிற மாதிரி தெரிஞ்சுது. இதனால் சோலார் பேனலை பற்றி யூடியூப்பில் சர்ச் பண்ணும்போது கேடெக் சோலாரை பற்றி தெரிய வந்தது. அதனுடைய பெர்ஃபார்மன்ஸு, அவங்களுடைய ஆட்டிடியூடு, அவங்க ரெஸ்பான்ஸு, வேலை எல்லாம் பிடிச்சதுனால அவங்கள வர வச்சு இது இன்ஸ்டாலேஷன் ரெடி பண்ணேன். எனக்கு இதில் ரொம்ப திருப்தி. சொன்ன டைமில் குறிப்பிட்ட நேரத்தில் எனக்கு முடிச்சு கொடுத்துருக்காங்க. அவுட்லெட் பெர்ஃபார்மன்ஸும் நான் எதிர்பார்த்ததோட ரொம்ப நல்லாவே இருக்குது. ஒரு எப்படி சொல்கிறதுன்னா, இதுக்காக நான் சர்ச் பண்ணது கிட்டத்தட்ட 6 மாதத்துக்கு மேலே இதை சர்ச் பண்ணி இதை தேடிக்கிட்டே இருந்தேன். எனக்கு இதெல்லாம் வந்து தெளிவாக கிடைச்ச ஒரு விஷயம் கேடெக்கினுடைய இது எனக்கு பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப பிடிச்சதுனால அதை இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன். இதில் எனக்கு முழு திருப்தி. வணக்கம்.